இந்தி பேசும் இளைஞர்களை தமிழ்நாட்டு வேலைக்குள் நுழைக்கிறது, அதன் மூலமாக பிஜேபி வளர்த்தலாம் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய பழனிசாமி கும்பல் வேண்டுமானால் வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் திமுகவோ தமிழ்நாட்டு மக்களோ அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க என்பது மட்டும் அழுத்தம் திருத்தமாக நான் இங்கே.
तमिलनाडु में डीएमके के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
தன்னுடைய சமூக வலைதளத்துல போடுறாரு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பீகார்ல இருந்து தமிழக மக்களை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டை பத்தி தப்பா பேசிட்டாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பேசினாங்க? தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய, தமிழ்நாட்டிலே வேலை பார்க்கக்கூடிய பீகாரை சேர்ந்த இங்கே வேலை பார்க்கக்கூடிய சொந்தங்கள் தமிழ்நாட்டினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியினுடைய தலைவர்கள் அவமானப்படுத்துறாங்க. இதுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்ன வார்த்தை. இது டிஎம்கே அவமானப்படுத்துறாங்கிற ப்ரூஃப் நம்முடைய சமூக வலைதளத்துல அந்த வீடியோவை போட்டு ஹிந்தி சப்டைட்டில் போட்டிருக்கோம். நம்ம பிஜேபி தமிழ்நாடு, என்னுடைய சமூக வலைதளம், நம்முடைய நயினார் அண்ணா எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம். அதுல எப்படி தயாநிதி மாறன் அவர்கள் பீகாரில் இருந்து இங்க பணிபுரியக்கூடியவங்களை மிக மோசமா பேசினாங்க. டிஆர்பி ராஜா, திரு பொன்முடி, திரு ஆ ராசா, இவங்க எல்லாமே வேறு வேறு காலகட்டத்தில் பான்பராக்கு வாயன், டாய்லெட் கட்டுறவங்க. இதை பேசியதைத்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துல பீகாரை சார்ந்த தொழிலாளிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அவமானப்படுத்துறாங்க. அதனால இன்னைக்கு 888 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கக்கூடிய Tamil Nadu municipal administration water supply, நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வழங்கல், இந்த துறையில இவ்வளவு ஆதாரத்தின் அடிப்படையில் ஈடி கொடுத்தும் கூட அதை பற்றி வாயை திறக்காத முதலமைச்சர் திசை திருப்புவதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக போய் பேசுறாங்க. அமித்ஷா அவர்கள், திரு மோடி அவர்கள் ஒரு தூய அரசியலை கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு தான் நான் பாரதிய ஜனதா கட்சியில இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். இல்லாட்டி வேலையை விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை, கட்சியில தொண்டனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு இன்னும் காலம் இருக்கிறது. அந்த காலத்துக்குள்ள நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசியலை கொடுப்பதற்கான ஒரு கூட்டணி அமையும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு ஒரு தொண்டனாக என் வேலையை நான் செய்யறேன். இன்னைக்கு யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, யார் எப்படி இருக்கணும் என்கின்ற கருத்தை சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. நான் ஒரு சாதாரண தொண்டனா இருக்கேன். பிடிச்சிருந்தா இருக்க போறேன், பிடிக்கலன்னா கிளம்ப போறேன், அவ்வளவுதாங்க. என் வேலையை பார்த்துட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்க போறேன். அதனால் நேரம் வரும்பொழுது கட்டாயமாக நிச்சயமாக நான் பேசுவேன். ஆனா அரசியல் கட்சியில யாருமே கன்னு வச்சு அரசியல் கட்சியில் இருக்க வைக்க முடியாதுங்கண்ணா. இதெல்லாம் வாலண்டரி மெக்கானிசம். எங்களுடைய கை காசை செலவு பண்ணி நாங்க அரசியல் இருக்கோம். எங்களை சொல்ல கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்றதுக்கு வெயிட் பண்ணணும். எல்லாருமே இங்க வந்து பப்ளிக்குக்காக வேலை பார்க்கிறோம். பிடித்தவரை பப்ளிக்குக்காக வேலை பார்க்க போறோம் அரசியல் கட்சியிலிருந்து. இல்ல நம்ம வேற வேலை செய்யணும் அப்படின்னா அதை சமூக ஆர்வலராக சமூக இயக்கமாக மாற்றி அதே வேலையை பப்ளிக் செய்ய போறோம். அதான் அம்மா அவங்க கேட்ட கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லிட்டேன். சுத்தி வளைச்சு இந்த கூட்டணி எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் எப்பவுமே நேரா பேசுறாள், எப்பவுமே பின்னாடி இருந்து நான் பேச மாட்டேன்.
இன்னும் நான் காத்திருப்பதற்கு தயார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக பொறுத்திருப்போம், பார்ப்போம் என்ன நடக்கும் என்று அடுத்த சில மாதங்கள் கவனிப்போம். தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒற்றை கருத்துல நிறைய பேர் ரிஸ்க் எடுத்திருக்கோம். நான் இல்லை, எத்தனையோ பேர். நான் ட்ரெடிஷ்னல் பொலிட்டீஷியன் கிடையாது, மாத்தி மாத்தி பேசுறதுக்கு. மக்கள் அதை எங்கிட்ட எதிர்பார்த்தாங்கன்னா I'm sorry. நான் 20 வயசுலேயே கரவேட்டி கட்டிட்டேன், 25 வயசுலேயே பூத் தலைவர் ஆயிட்டேன், 30 வயசுலேயே தலைவர் ஆயிட்டேன், 60 வயசு வரைக்கும் இருப்பேன். அந்த மாதிரி அரசியல் இல்லை. நான் 35 வயசுல வந்தேங்க, வேற இடத்துல இருந்து வந்த அரசியலுக்கு. ஆனா எனக்கு மாத்தி பேச எல்லாம் தெரியாது, சபநாகரிகம் எல்லாம் தெரியாது, இடத்துக்கு தகுந்த மாதிரிலாம் பேச தெரியாது. இப்போதைக்கு என் வேலையை பார்க்கறேன். பத்திரிகை நண்பர்களை பார்க்கும்போது என் கருத்தை சொல்றேன். இன்னும் பொறுத்திருங்கள், சரியான நேரத்தில் நான் பேசுறேன். பதவி எதுக்கு நான் போடணும்? பதவியெல்லாம் வெங்காயம் மாதிரி நான் தான் சொல்லிட்டேன். அதை உரிச்சிங்கன்னா ஒண்ணுமே இருக்காதுண்ணே. என்ன பதவி போடுவாங்க அண்ணா? ஒரு நிமிஷம், என்ன பதவி போடுவாங்க? என்ன அண்ணா, எனக்கு தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல சுத்தமான அரசியல், நேர்மையான அரசியல், இதுக்கு என்ன பதவி வேணும்? மகாத்மா காந்தி என பல பதவியில் இருந்தார். 1921 ஒரே வருஷம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா ஒரே வருஷம் இருந்தார். பதவி இருந்தா தான் வேலை செய்ய முடியுமாண்ணே? பதவிங்கிறத நான் வண்டியில கொடி மாட்டிக்கிட்டு கரவேட்டி கட்டிக்கிட்டு பதவி கொடுத்துட்டான் லெட்டர் பேட் போடுறக்கா அந்த மாதிரி ஆட்கள் நான் கிடையாது. நான் பதவியில் இருந்த பொழுதே சொன்னது பதவிங்கிறது வெங்காயம் மாதிரி தான். இன்னைக்கு அதான் சொல்ல போறேன். என்னை பொறுத்தவரை சுத்தமான நேர்மையான, ஏன்னா உங்களுக்கு காலம் போயிட்டு இருக்கு, எனக்கு காலம் போயிட்டு இருக்கு. என்ன 10 வருஷம் போனச்சா தடி வச்சு தான் நீங்கள் நான் நடக்கணும். வயது இருக்கும் பொழுது, நரம்பு சரியாக இருக்கும் பொழுது அதெல்லாம் பேச முடியும். 60 வயசு அந்த மாதிரிலாம் நான் பேசிட்டு இருக்க முடியாது. கே நேரு ஊழல் பண்ணாரு, இவங்க ஊழல் பண்ணாரு, இல்ல லாரி வச்சு ஏத்திடுவானுங்க. அதனால இப்போதைக்கு அதை பேசுறேன். மாற்றம் நடக்கும் என்று நம்புகின்றேன். அதற்காக காத்திருப்பதற்கு தயாராகவும் இருக்கின்றேன். என்ன நடக்கும்னு பார்ப்போம்.